நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிஎஸ்கேவை இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியவே இல்லை. சிஎஸ்கே ஃபேனாக இருந்தால் எவ்வளோ டிப்ரெஷன், அதாவது எவ்வளோ டிப்ரெஷன் ஆகுது, எவ்வளோ மனவலியாக இருக்குது. மேட்ச் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கடுப்பாக இருக்குது. நம்மளோட என்டர்டைன்மெண்ட் இந்த விஷயத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் இதெல்லாம் பார்க்குறோம். லிட்ரலி வந்து அவ்வளோ ஒரு கடுப்பேற்றுறாங்க. ஹோம் கிரவுண்டில் வந்து இதோட 6வது மேட்ச் வந்து தோக்குறாங்க. நம்ம பரவாயில்ல, ஃபோனில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். 10,000 15,000 பல ஆயிரம் கொடுத்து கிரவுண்டில் போயிட்டு இந்த மாதிரி அடி வாங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஒரு எல்லோ சொக்கா போட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்பவே மன உளைச்சல். இந்த சீசன் ரொம்ப வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். டீம் தான் நம்மளை செய்யுது. இந்த ஃபேன்ஸ் செய்கிறதெல்லாம் கூட செஞ்சுட்டு போகிறாங்க, அதெல்லாம் வேற விஷயமா இருக்கும். டீம் தான் நம்மளை செய்யுது. பத்திரானா தேவையா? நம்ம பல வீடியோவில் சொல்கிறோம், அவருக்கு வந்து இன்ஜுரி ப்ராப்ளம் இருக்குங்க, தயவு செஞ்சு அவர் பெஞ்சில் உட்கார வச்சுட்டு அடுத்த ஆளை நேத்தன் எல்ஸை கொண்டு வாங்க, கண்டிப்பாகவே ஜெயிக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு தோத்ததுக்கான ஒரு முக்கியமான காரணத்தில் அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தார். இன்னைக்கு டாஸை தோத்தோடனே வந்து எம்எஸ் தோனி வந்து பேசும்போது சேம் லெவன் சொன்னப்பே எனக்கு அங்கேயே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க இன்னைக்கு வந்து நம்ம முடிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோக கதை, அந்த கர்மாந்திர கதை எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். talks of vj ஷாம்ங்கிறத நம்ம இன்ஸ்டாகிராம், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லையும் கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு எனக்கு ஒரு நம்பிக்கை என்ன இருந்துச்சுன்னா, ப்ரெடிக்ஷன் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா டீமும் ஒரு மாதிரி ஃபயராக இருக்காங்க, இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, இந்த சிஎஸ்கே ஆல்மோஸ்ட் வெளியில் போயிருச்சு. இன்னைக்கு தான் சொல்கிறான் என்னுடைய பேர், அவ்வளோதான், முதல் ஆளாக வெளியே சென்று. டே எனக்கு எப்பயோ தெரியும்டா, இந்த டோபர்ஜான் டீம் ஜிம்பாவே டீம் வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது, ஜெர்சி தான் ஆஸ்திரேலியா ஜெர்சி மாதிரி எல்லோ, ஆனால் ஃபுல்லாக ஜிம்பாவே தான் அப்படின்ற மாதிரி நம்ம முன்னாடியும் சொல்லியிருந்தோம். அடுத்து மினி ஆக்ஷனுக்கு நம்ம ஒரு வீடியோ ஏதாச்சும் பண்ணலாம், அதை நோக்கி தான் நம்ம போகணும், யாரா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வெளியில போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எப்பயோ தெரியும். இருந்தாலுமே ஒரு ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு துளி நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அதை இன்னைக்கு குழி தோண்டி புதைச்சி விட்டாங்க அப்படின்னே சொல்லிடுறான். டாஸை தோத்தோன்னே பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்போதும் ஸ்ரேயஸ் வந்து டாஸை ஜெயிச்சோன்னே வந்து பேட்டிங்னு இன்னைக்கு வந்து பவுலிங் எடுக்கிறார். அவர் கூட ஈஸியாக கணிச்சு வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் வந்து பவுல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எம்எஸ் தோனி சேம் 11 அப்படின்னாரு. சேம் 11ஆ, சரி இன்னைக்கும் நம்மளுக்கு வந்து டிப்ரெஷன் தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பவர் பிளேல ஒரு பண்ணாயே பாரு கூத்து வேற மாதிரி இருந்துச்சு. ஷேக் ரஷீத் சரி வளர்றப்புல அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு 10-11 ரன்னுக்கு. இங்கிட்டு பார்த்தா 7 ரன்னுக்கு ஆயுஷ் மாத்திரையும் அவுட். இதில் இன்னொன்று ஒரு உருட்டு விட்டுனாங்க. இவர் டெஸ்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவன்சியும் ஆயுஷ் மாத்திரையை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அவன் ஃப்ரெண்ட் அடிச்சிட்டான் 100, அதனால இந்த பையனை அடிக்க போறான் அப்படின்ற ஒரு ஹைப்பெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருந்தானுங்க. நம்ம சாபம் வாங்கிட்டு வந்திருக்கோம், எங்கே நடக்க போகுது அப்படின்னு நினச்சா அதே மாதிரி அவருமே இன்னைக்கு ஒரு 7 ரன்ல அவுட்டு. பண்ண தப்பே தாங்க திரும்பி திரும்பி பண்ணுறாங்க. ஒரு தடவை பண்ணலாம், 2 தடவை பண்ணலாம்.
பண்ணிக்கிட்டே வா, இதோட 10 மேட்ச் ஆயிருச்சு, 10-11 மேட்ச் ஆயிருச்சு, இப்போ இதோட 8 மேட்சுக்கு மேலே தோத்துட்டீங்க, இன்னுமா நாங்கள் பண்ணதே பண்ணுவோம், பத்திரானா கூட்டிகிட்டு வருவோம், தீபக் கூடாவை கூட்டிகிட்டு வருவோம், அவர் என்ன இன்னைக்கு என்ன பெரிய 200 ரன் அடிச்சிட்டாரா? மீண்டும் மீண்டும் பண்ண தப்பே பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதாவது தூங்குறவனை எழுப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்குற மாதிரி நடிக்கிறவனை வந்து நீங்கள் வந்து எழுப்பவே முடியாது. அந்த நிலைமையில தான் வந்து சிஎஸ்கே இருக்கு. என்ன பண்ணாலும் இனிமேல் அவங்கள வந்து எழுப்பவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் போயிட்டாங்க. அந்த பவர் பிளேலேயே வந்து எனக்கு முடிஞ்சு போச்சு, வந்து இவர் அவுட்டு அவர் அவுட்டு, அப்புறம் திரும்பி வந்து ஜடேஜா வந்து ஒரு 200 போட்டுருவார், அவரை இறக்குறீங்க. இன்னைக்கு சாம் கரன் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு ஃபார்ம் வந்து சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்துச்சு. ஒவ்வொருமே சூப்பராக ஸ்லோயர் ஒன் செம்மையாக பண்ணார், பேட்டிங்கும் அற்புதமாக பண்ணார். ஏன்னா பஞ்சாப் போன வருஷம் 18 கோடி போட்டு எடுத்து ஒன்றுமே தலைமை பண்ணல, ஆனால் கடுப்பில் பார்த்தீங்கன்னா வித்துட்டாங்க அவரை. அதனால் வந்து ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸில் தான் வந்து சிஎஸ்கேக்கு வந்தார். அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் இருந்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இவரும் சரியாக பண்ண முடியல. ஓவரும் பவர் பிளேயில் போட்டால் கிளி கிளின்னு இருந்துச்சு. ரன்னும் பார்த்தீங்கன்னா 10 ரன்னுக்கு மேலே அடிக்க முடியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு வெறி கொண்டு ஆடினாரு. அவரோட பேக் டு ஃபார்முக்கு வந்தனால தான் இன்னைக்கு வந்து ஒரு 190 அப்படின்ற ஒரு ஸ்கோர் வந்துச்சு. அவர் இன்னைக்கு வந்தோடனே எப்போதும் இயல்பு நிலைக்கு திரும்பி இருந்தாருன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேகேஆர் கூட அடிச்சல அந்த 11 110 103 அடிச்சாலும் அந்த மாதிரி இன்னைக்கு கேவலமாக வந்து இன்னைக்குமே தோத்துருப்போம். அவர் ஒரு சூப்பராக இருந்தாலும் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸ் வேற மாதிரி பிளேயருங்க உண்மையில. அந்த கேட்செல்லாம் பிடிச்சி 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 போடுறாரு. பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஃபீல்டிங்கும் பண்ணுறாரு, பேட்டிங் எக்ஸ்ட்ராடினரியாக என்றைக்குமே பண்ணாரு. 32 கிட்ட அடித்தார். அவரும் சாம் கரனும் தெரிஞ்சுதான் பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்னிங்ஸ் வந்து இன்னைக்கு ஆடி கொடுத்தாங்க. சிக்ஸ்டர் தூபேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வேற இருக்கிறதுலே மிகப்பெரிய காமெடினா அவர் தான். டீம்ல நிறைய ஓட்டைகள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவரை நம்ம மறந்துடுறோம், தலைவனை நம்ம அடிக்க மறந்துடுறது. இருக்கிறதுலே வந்து தலைவன் தான் ஓபி அடிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு திரியிறது. பார்த்தீங்கன்னா 12 கோடிக்கு மேலே போட்டு ரீட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு ஒரு மேட்ச் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இது இன்டர்ன் காமிச்சாரு, அதுவுமே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆடுவார், அப்புறமேட்டு தான் இன்டர்ன் காமிப்பாரு. இவர் எது ஃபேமஸ்ன்னு சொல்றாரு, சிக்ஸ் அடிக்கிறதானே, அடிச்சு விட்டு போக வேண்டியதானே. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அடிக்க மாட்டேங்கிறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா கடைசி பால்ல வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. கடைசி வரைக்கும் அந்த ஒரு கடைசி 4 பால் இருந்துச்சு, கொஞ்சம் ஆடி ரன்னை தேத்திருந்தா கூட இப்போ ஒரு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கும். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணாமல் போயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஓவராலாக பார்க்கும்போது சிஎஸ்கேல அதிக ரன் அடிச்சதுன்னா இவர் ஒரு 88, அவர் ஒரு 30 ப்ளஸ் அடிச்சார். கடைசியில் தோனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6ம் 4மே அடிச்சிட்டு இருந்தார். மற்றபடி தீபக் கூட 2 பாலுக்கு ஒரு 2 ரன் அழுத்திட்டு பார்த்தீங்கன்னா கேட்ச் கொடுத்துட்டு போயிட்டார். இன்னும் எவ்வளோ வாய்ப்பு தான் நீங்கள் அவருக்கு கொடுக்க போறீங்க? இல்லை ஃபீல்டிங் நல்லா பண்ணுறதுனால வந்து அவர் எடுத்துகிட்டு வரீங்களா? அது சப்ஸ்டியூட்டாக போட்டால் பரவாயில்லையே, எதுக்குங்க வந்து அவரை வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து மீண்டும் மீண்டும் அவரை தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பிளேயிங் லெவனில் இருக்கோம், நம்ம தொடர்ந்து வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கும் போது வெறியாகும், என்னடா நம்மளுக்கு இன்னைக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இறக்கி விடும்போது அவரோட முழு ஃபுல் ஃபயரையும் பார்த்தீங்கன்னா காமிப்பாங்க. தீபக் ஹூடாக்கு நம்ம என்ன பண்ணாலும் இவங்க இறக்குவாங்க, நம்மளை தான் 2 கோடி 2.5 கோடி போட்டு வாங்கியிருக்காங்க, என்ன இவனுங்களுக்கு தலைவிதி நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலும் இவங்க இறக்கி தான் ஆவானுங்க, அதனால நம்ம தைரியமா போய் உருட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே உருட்டிட்டு இருக்காரு. இதுக்கு அவருக்கும் பேக் ஃபயராக அமையுது, டீமுக்குமே அமையுது. அவரை தொடர்ந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, போட்டு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா அவரை நீங்கள் வந்து இன்னும் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தாவுமே இருக்கு. 190 சேரு வந்து இன்னைக்கு ஒரு ஜெயிக்கிறதுக்கான ஒரு இன்டென்ட் இருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தா அதுதான் இங்கே இல்லை. சஹல் பார்த்தீங்கன்னா ஹாட்ரிக் எடுத்துட்டு படுத்துக்கிறாரு. அவங்க டீம்ல வந்து எக்ஸ்ட்ராடினரியா ஸ்பெல் போட்டாங்க. ஒரு சில டயத்துல தவறான முடிவுகளை அந்த சென்டகே செட்டிங் கேன்னு ஒருத்தரை கொண்டு வந்தாங்க. தலைமை ஓர விட்டு பிரி பிரின்னு பிரிச்சு விட்டாரு சாம் கரன். அந்த மாதிரி வந்து ஒரு சில தவறான முடிவுகள் எடுத்தாரு. டக்குன்னு தோனி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்தாரு. அந்த ஓவரில் மட்டும் 4 விக்கெட்டை வந்து சஹல் எடுத்திருந்தாரு. 3 பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எடுத்து ஹாட்ரிக் விக்கெட்டுமே எடுத்திருந்தாரு. அந்த இடத்துல ஒரு 1-2 விக்கெட் கூட இருந்தா கூட பார்த்தீங்கன்னா இந்நேரம் வந்து ஒரு ஸ்கோர் 200+ போயிருக்கும். அதை தடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸோட மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த ஸ்கோர் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. என்னை பொறுத்த கேகேஆருக்கே வந்து அவங்க அடிச்சு ஜெயிக்க வேண்டியதுதான். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை வந்து அவங்கள கெடுத்து பிடிச்சி அப்படின்னே சொல்லலாம். 190லாம் சிங்கிள் ஹேண்ட்ல ஏ ஆரியா பிரயான் சாரியா வா அடிச்சு விட்டு முடிச்சு விடு அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். பார்த்தீங்கன்னா தம்பி ஒரு 23 ரன் நல்ல இன்னிங்ஸ் வந்து தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் சிம்ரன் சிங் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பேட்டிங் இன்னைக்கு வந்து ஒரு அரை சதம் போட்டாரு. அவரும் கேட்ச் விட்டுக்கிட்டே இருக்காரு. பத்திரான காலை கொண்டு நீட்டுறாரு, அப்புறம் கையை கொண்டு நீட்டிக்கிட்டு இருக்காரு. கேட்ச் டிராப் நடந்துகிட்டே இருக்கு. ஸ்ரேயஸ் ஐயர் கேட்சும் விட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது தொடர்கதை ஆயிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா அவர் அரை சதம் போட்டு அவுட் ஆயிட்டாரு. ஸ்ரேயஸ் ஐயர் நிதானமா பார்த்தீங்கன்னா 70+ ரன் அடிச்சு பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து அவர் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து சசாந்த் சிங் இவங்கெல்லாம் வந்து முடிச்சு கொடுத்தாங்க. கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா விக்கெட் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. நான் ஒரு ரன் அடிச்சு விட்டு போவீங்களா அப்படின்ற மாதிரி இவங்க வேற கமெண்ட், உயிர் இருக்கா அது இருக்கா அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் கடுப்பு தான் வந்துச்சு. இதன் மூலியமாக ஜெயிச்சது மூலியமா பார்த்தீங்கன்னா பஞ்சாப் 5வது இடத்துல வந்து தொத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி போனால் ராக்கெட் மாதிரி போகணும்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாங்க. மும்பை நீங்கள் கொஞ்சம் கீழே போங்க, நாங்கள் 2ஆம் இடம் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்து அவங்களுக்கு ஒரு 14 பாயிண்ட் கிடச்சிருக்கும். ஒரு பாயிண்ட் கம்மியான பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 13 பாயிண்ட்டுகளோட வந்து 2ஆம் இடத்துல போய் சூப்பராக ஜாயிங்கன்னு உட்காந்துருக்காங்க. டெல்லி ஸ்டார்டிங்காக நாங்கள் தான் இந்த சீசனில் கப் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ பரிதாப நிலையாக வந்து பார்த்தீங்கன்னா 5வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டாங்க. இந்த சீசன்லேருந்து முதல் ஆளாக வந்து சிஎஸ்கே ஆல்ரெடி நான் எப்பயோ சொல்லிட்டேன் இது வெளியில போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நீங்கள் தான் நம்பிக்கிட்டு இருந்தீங்க. முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வெளில போயிட்டாங்க. இனிமேல் யாராச்சும் கெடுத்தோணும் அப்படின்னு முடியும் அப்பெல்லாம் நீங்கள் ஒரு சில பேர் சொல்லுவாங்க மற்றவங்க டிஸ்டர்பன்ஸாக இருப்பாங்க, அவங்களோட கேமை கெடுத்து 2 பாயிண்ட் பறிப்பாங்கன்னு. 2 பாயிண்ட் வேணுமா சென்னை போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து 2 பாயிண்ட் வந்து வாங்கிட்டு போவாங்க. அடுத்து வந்து ஆர்சிபிக்கு 2 பாயிண்ட், பங்காளி கூட தான் மேட்ச் இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஆர்ஆர் கூட அந்த மாதிரி ஜிடி கூட அந்த மாதிரிலாம் மேட்சுகள் இருக்குது. அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 2-2 பாயிண்ட் வந்து வாரி வழங்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிரந்தரம் 10th place அப்படின்ற மாதிரி 10வது இடத்துல அப்படியே ஸ்வேராக அப்படியே உட்காந்துருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். கேம் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து மே 1 ஆயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு பிளே ஆஃப்காக எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா செம்ம போட்டி போடுவாங்க. மும்பை அணி வந்து கண்டிப்பாகவே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஆர்ஆர் கூட. என்னை பொறுத்த வரைக்கும் நீ அன்னைக்கு மேட்ச் ஜிடி மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்லாட்லேயே தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு யாக்கர் எவனாச்சும் போடுறான்னா அந்த பையலுக்கு போட மாட்டேன்ட்டாங்க. ஆனால் மும்பைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா, ட்ரெண்ட் போல்ட்லாம் வைபவ் சூரியவன்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது. பவர் பிளேலேயே நீங்கள் வேணால் எழுதிக்கோங்க, சூரியவன்சியும் அவர் பேர்னா ஜெய்ஸ்வாலையுமே விக்கெட் எடுத்துருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மேட்ச் நம்மளுக்கே தெரியும் சோகமான நிலைமையாயிருச்சு. அவ்வளோதான் வந்து சிஎஸ்கே வெளியில் போயிருச்சு. ரொம்பவே இந்த சீசன் ஃபுல்லாகவே நம்மளுக்கு மன உளைச்சல் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க இப்போ நிறைய பேர்த்த வெளியில் விட்டாலுமே பார்த்தீங்கன்னா டாப் பிளேயர்ஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும், 5 வருஷம் இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து மெகா ஏலம் நடக்கும். இப்போ மினி ஆக்ஷன் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒவ்வொரு டீம்லேயும் வந்து ஒரு ஆடாமல் வச்சுருக்காங்க, இவரால் எடுத்து அதிக காசுக்கு எடுத்து ஒரு பிரோஜனமும் இல்லை. இப்போ ரிஷப் பண்ட் எடுத்துக்கோங்க, அவருக்கு ஓனர் கண்டிப்பாக போக சொல்லிடுவார். அந்த மாதிரி ஒவ்வொரு சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு போட்டு எடுத்து பர்ஃபார்ம் பண்ணாதவங்க அந்த மாதிரி இருக்கவங்கள தான் வெளியில் விடுவாங்க. அதனால் வந்து மார்க்கெட்டில் நம்ம கடைசியாக போனோம் அப்படின்னா காய்கறி எல்லாமே தீர்ந்து போயிடும், இருக்கதை வாங்கிட்டு வர வேண்டியதான். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சொல்கிறதான் பயமாக இருக்குது. இன்னும் இந்த இன்னும் 3 வருஷமே சாமி கூட்ட மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனிங் நல்லா தான் இருக்குது. ஒன் டவுன் தயவு செஞ்சு டெவல் பிரவிஸ் இறக்கி விடுங்க, கண்டிப்பாக நல்லா அடித்து கொடுப்பாரு. அதுக்கப்புறமேட்டு தயவு செஞ்சு பத்திரானா உட்கார வச்சுட்டு நேத்தன் நெல்ஸை கொண்டு வந்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஒரு மேட்ச் ஆச்சு ஜெயிச்சு ரசிகர்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாம். இல்லைங்க நாங்கள் தலைகீழாக தான் குதிப்போம், பத்திரானாக்கு இன்னும் ஒரு 10 வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா எத்தனை ஒய்டு எத்தனை கேட்ச் ட்ராப் பண்ணுறாரு, காலில் எல்லாம் போட்டு தடுத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப மன உளைச்சல் ஆக்குனது பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஓரளவு டீசெண்டாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு டீமை காப்பாற்றினது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாம் கரன் வந்து காப்பாற்றினாரு. ரொம்ப கலீலுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணி கொடுத்தாரு. டபுள் பிரவிஸ் கேட்ச் பிடிச்சதும் நல்லா பண்ணாரு. மற்றபடி வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து இன்னைக்கு வந்து யாருமே பார்த்தீங்கன்னா சூரப்புலியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அந்த சைடுன்னு பார்க்கும்போது சகல் அவ்வளோ சூப்பராக கடைசி ஓவரில் வந்து பண்ணுறாரு. கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாக்கு ஆடி கொடுக்குறாரு. ஓப்பனிங் சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கொடுக்குறாரு. சிம்ரன் சிங்கும் ஆடி கொடுக்குறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டீம் ஹோல் பர்ஃபார்மன்ஸாக செம்மையாகவே இருக்குது. ஆனால் சிஎஸ்கேல ஒருத்தர் ஆடி கொடுக்கணும், இல்லை இவர் வேணான்னு தெரிஞ்சாலும் நாங்கள் வச்சே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடியே இருக்குது. இன்னுமே நாங்கள் திருந்தவே மாட்டோம், இன்னுமே நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி அதே நான் சொல்ல போகிறதா, தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே இவங்க இருப்பாங்க கடைசி வரைக்கும். நம்மளை தான் வந்து டிப்ரெஷன் ஆக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே தொடர்ந்து அதே தவறுகளை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீசன் அவங்களுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் உங்களோட சஜஷன் என்னவா இருக்கும் அதையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த பிளேயிங் 11 இருந்தால் எப்படி இருக்குமோ அதையும் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இல்லை ஒவ்வொரு டீம்லேயும் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஒரு பிளேயர்ஸ் வந்து பிக் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து ஒரு நட்ராஜன் வந்து 10 கோடி போட்டு எடுத்தாங்க. ஆனால் வந்து பீட்டர்சன் சொல்கிறாரு, 15 பேர்னா நாங்கள் எடுத்துக்குவோம், அதுக்கு எந்த ஆப்ஷன் இருந்தால் கொடுங்க, அவர் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி எல்லா டீம்லேயும் வந்து ஒவ்வொரு வந்து நல்ல பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க, சான்ஸ் கிடைக்காம இருக்குவாங்க, அவங்கெல்லாம் வெளியில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டீம்லேயும் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் சிஎஸ்கேக்கு அடுத்த வருஷம் எடுத்தாங்க அப்படின்னா யார் யார் எடுக்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பிளேயர்லாம் நம்மளுக்கு இந்த சீசன் தேவை கிடையாது, இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிடணும் கண்டிப்பாக அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்தெந்த பிளேயரோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.